கர்த்தரால் நீ தெரிந்தெடுக்கப்பட்டதுனால, உன்னுடைய நீதினால் அல்ல, கர்த்தராலே தெரிந்தெடுக்கப்பட்ட இஸ்ரவேலே நீ பாக்கியவான். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, நீ கர்த்தரால் ரட்சிக்கப்பட்டாய். உன்னுடைய முந்தின சீரை பார்த்து கர்த்தர் ரட்சிக்கவில்லை. ஆமே, நீ அக்கிரமத்தில் விழுந்து கொண்டிருந்தாய், கர்த்தர் உன்னை வஸ்திரத்தினாலே மூடினார், ரட்சிப்பினாலே அலங்கரித்தார். அப்படி ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனமே, உனக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை. ஹல்லேலூயா. கடைசியா சொல்லிட்டு மோசே அவருடைய ஓட்டத்தை முடிக்கும்படியாய் அந்த கர்த்தர் காண்பித்த மலைக்கு போய் அடுத்த அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கோம், அவன் கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தான். இன்றைக்கு நம்மையும் கர்த்தர் அப்படிதான் தெரிந்தெடுத்திருக்கிறார். நமக்கு ஒப்பானவன் ஒருவரும் இல்லை. நமக்குள்ள இருக்கிற தேவ மகிமை அநேக நேரங்களில் நம்ம உணர்வது கிடையாது. ஆகவே ஆண்டவருக்கு முன்பதாக தாழ்த்தினவர்கள் எல்லாரும் எழும்பி நிற்போம். உங்களுக்கு பலன் இருக்குதுன்னா தாராளம் எழும்பி நில்லுங்க. அப்படியே சோர்ந்து போகாதீங்க. உற்சாகமாக கொஞ்ச நேரம் முழு மனதோடு கர்த்தரை துதிக்கும்படியாக எல்லார் கண்களை மூடி முழு இதயத்தோடு, முழு இதயத்தோடு, உன்னதமானவரே என் உறைவிடம் நீர்தானே, உயர்த்துகிறோ வாழ்த்துகிறோ வணங்குகிறோ உம்மை போற்றுகிறோ. சொல்லுங்க முழு இதயத்தோடு சொல்லுங்க, உன்னதமானவரே உம் அதிசயங்கள் எல்லாம் எடுத்துரைப்பேன், அதிசயமானவரே என்று சொல்லி நம்ம எல்லாரும் முழு மனதோடு நாடி தேடி வரும் மனிதர்களை ஒரு நாளும் அவர் கைவிட மாட்டார். அவர் கைவிடுகிற தெய்வன் அல்ல. அப்படியே ஆவியிலே அனல் உள்ளவர்களா உங்களை துள்ளி குதிக்க சொல்லலை, உள்ளத்துல உணர்ந்து என் கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து, ஆண்டவர் செய்த அதிசயங்களை நினைத்து உள்ளம் நிறைந்து தேவனை துதிக்க போகிறோம். எல்லாருடைய வாயும் திறக்கட்டும். அப்பா, கடந்த நாட்களிலே என்னை கண்மணி போல பாதுகாத்தீரு. என்னுடைய சம வயதை உடையவர்கள் எத்தனையோ பேர் இந்த பூமியில இல்லாமல் இருக்கும்போது கர்த்தருடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்தது. ஆண்டவர் எனக்கு ஜீவ நாட்களை கூட்டி கொடுத்து ஆயுசு நாட்களை பெருக பண்ணி கர்த்தருடைய மகிமையின் பிரசன்னத்திற்குள்ளே நுழையும்படியான ஒரு பாக்கியத்தை தந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோமா?
எல்லாரும் வாயை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? எல்லாரும் வாயை திறந்து நன்றியப்பா நன்றியப்பான்னு சொல்லுவோமா? கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி உள்ளம் நிறைந்து, உள்ளம் நிறைந்து, உள்ளம் நிறைந்து ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி நீங்க உங்க வாயை திறங்கள, உங்க வாயை திறப்போமா? திறப்போமா? ஹல்லேலூயா. கர்த்தர் அதை நன்மையினால நிரப்புவார். உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நன்மையால நிரப்புவேன் என்று சொன்ன கர்த்தருக்கு முன்பதாக ஆமென் தாழ பணிந்து வாயை திறந்து ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்லுவோமா? கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் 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 என்று சொல்லி எல்லாரும் முடிந்த அளவு உங்க இருக்கிற பலத்தோடு கூட கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற இந்த தருணத்துல ஒருவரும் அசதியாய் நிக்காதீங்க, ஒருவரும் நிர்விசாரமா நிக்காதீங்க. கர்த்தரை துதிக்கிற இந்த நேரத்துல, ஆண்டவரை ஆராதிக்கிற இந்த நேரத்துல, கர்த்தருடைய மகிமையின் பிரசன்னமாகுதலை விரும்புகிற யாவரும், ஆண்டவருடைய வருகையை விரும்புகிற யாவரும், கர்த்தரை தேட நினைக்கிற யாவரும், கர்த்தரை மாத்திரம் நம்பி இருக்கிற யாவரும் அவரை நோக்கி பார்க்க போகிறோம். எல்லாரும் வாயை திறந்து நன்றியப்பா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி, உமக்கு நன்றி ஆண்டவரே என்று சொல்லி உங்க வாய் திறக்கட்டும். இன்னும் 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 உம்மிலே பலன் கொள்ள எனக்கு கிருபை தாரும் என்று சொல்லி ஆமென் உங்க வாய் திறக்கட்டும். இது உங்க நேரம், நம் தேவ சமூகத்தில் நெருங்குகிற நேரம். விடுதலையோடு கூட கர்த்தரை நோக்கி பாருங்க. சந்தோஷமா அவருடைய முகத்தை நோக்கி பாருங்க. அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கிற மனுஷனை பிரகாசிக்க பண்ணுகிற தேவரீ நம் நடுவிலே அசைவாடி கொண்டிருக்கிறார். நம் நடுவிலே அசைவாடி கொண்டிருக்கிறார். நடுவிலே அசைவாடி கொண்டிருக்கிறார். எல்லாரும் வாயை திறந்து, எல்லாரும் வாயை திறந்து, சிறு பிள்ளையே, பெரியோரே, தாய்மாரே, கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட தேவஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வஸ்திரம் இல்லாமல் நிர்வாணமாய் கொண்டிருந்த தேவ பிள்ளையே, உனக்கு ரட்சிப்பின் வஸ்திரத்தை கொடுத்து வித்து உன்னை அலங்கரித்த தேவனை மறப்பாயோ? மறக்க மாட்டேன்பா, ஒரு நாளும் மறக்க மாட்டேன்பா. நீர் செய்த அதிசயங்களை ஒரு நாளும் மறக்க மாட்டேன். என் வாழ்க்கையில நீர் செய்த அற்புதங்கள் ஏராளம். அதை வச்சுட்டு நான் நன்றி அறிதல் இல்லாதவனாய் திரும்பி போக மாட்டேன். என் தேவனை துதிக்கிற இருதயத்தை என் கர்த்தர் எப்போதும் எனக்கு தந்தருளும் என்று சொல்லி உள்ளம் நிறைந்து கர்த்தரை துதிக்கிறவர்கள் இந்த கூட்டத்தில் எத்தனை பேர் இருக்கிறீங்க? நன்றியப்பா. சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க, உங்க சத்தம் உயரட்டுமே. இன்னும் இன்னும் இந்த சத்தம் போதாது, இந்த கரம் தட்டுதல் போதாது, இன்னும் உற்சாகமா கரங்களை தட்டி கர்த்தாவே உமக்கு நன்றி அப்பா என்று சொல்லுங்க. வாயை திறந்து சொல்லுங்க, we thank you Lord.
உமக்கு நன்றி சொல்றோம்ப்பா, உம்மை ஆராதிக்கிறோம்ப்பா, உம்முடைய நல்ல நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். அவருடைய முகத்தை பார்த்து சொல்லுங்க, அவருடைய முகத்தை தரிசிச்சு சொல்லுங்க, ஆண்டவரே உமக்கு நன்றி. 1000 நாவுகள் இருந்தாலும் என் கர்த்தரை துதிப்பதற்கு அது ஈடாகாது. ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, உமக்கு ஸ்தோத்திரம், உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். என் தேவனுடைய பிரசன்னத்தினாலே கர்த்தர் ஆலயத்தை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். கர்த்தரை துதிக்கிற ஒவ்வொருவருடைய சிரசின் மேலும் என் தேவ மகிமை அமருகிறதை என்னால் உணர முடிகிறது. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். ஒருவருடைய தலைப்பகுதியில மிகுந்த பலவீனத்தோடு, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஆமென், கத்தியினாலே ஓங்கி குத்துவது போல பலவீனத்தோடு நின்று கொண்டிருக்கிற சகோதரியை பார்த்து கர்த்தர் சொல்றார், கர்த்தருடைய முள்முடி காயங்களின் வல்லமை உன்னை தொடுகிறது. நீ முழு மனதோடு கர்த்தரை துதிக்கிற இந்த வேளையிலே கர்த்தருடைய சுகமளிக்கிற வல்லமை, ஆமென், it will touch upon you. உன்னை தொடுகிறது, உன்னை தொடுகிறது, உன்னை தொடுகிறது. கர்த்தருடைய மகிமைக்குள்ளே வா. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோப்பா, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோப்பா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோப்பா. ஆண்டவரே, நீர் செய்த அதிசயங்களுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி நல்ல கரங்களை தட்டி இருக்கிற பலத்தோடு, இருக்கிற பலத்தோடு, ஆமே, நான் ஏழை விதவைதான், என்கிட்ட 2 காசு தான் இருக்குதுன்னு சொல்லி சொல்லாதீங்க. அந்த 2 காசை கர்த்தருக்கு கொடுத்து பாருங்க. கொஞ்சம் பலத்தோடு கர்த்தரை துதித்து பாருங்க. கொஞ்சம் பலத்தோடு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி பாருங்க. கர்த்தர் உன்னை பார்த்து சொல்றது என்ன தெரியுமா? பராக்கிரமசாலி. நீ சொல்றாய், நான் ஏழை விதவை, நான் பலனற்றவள், நான் சத்துவமற்றவள். கர்த்தர் உன்னை பார்த்து சொல்றார், பராக்கிரமசாலி. கர்த்தருக்குள் நீ பராக்கிரமசாலியா இருக்கிறா. பராக்கிரமசாலியால கூட செய்ய முடியாத காரியத்தை கர்த்தர் ஏழையா இருக்கிற உன்னை கொண்டு செய்ய போதுமானவர். அதனால சொல்லுங்க, என் மேய்ப்பரே நல்லாயனே, எனக்கொன்றும் குறையில்லப்பா. எத்தனை பேர் சொல்ல முடியும்? எனக்கு குறையே இல்லப்பா, என்னை நிறைவாய் நடத்துகிற கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார்.
நிறைவாய் நடத்துகிறவர் நீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் கர்த்தர் என்னை ஐஸ்வர்ய சம்பன்னனாய் வைத்திருக்கிறார். ஆமென். ஒரு சொந்த வீடு இல்லைன்னு சொல்லி வேதனைப்படுறீங்களா? கர்த்தர் உன்னை பார்த்து சொல்றார், நீ என்னுடையவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த உலகத்தை படைத்தவர் சொல்றார், சர்வ வல்லமை உள்ளவர் சொல்லுகிறார், அகிலாண்டத்தை படைத்துக் கொண்டு அரசாளுகை செய்கிறவர் சொல்றாரு, இஸ்ரவேலே என் ஜனமே, உனக்கொப்பானவன் ஒருவரும் இல்ல. சொல்லுங்க, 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 வாயை திறந்து சொல்லுங்க. என் மேய்ப்பரே நல்லாயனே, எனக்கென்றும் குறையில்லப்பா. சத்தமா என் மேய்ப்பரே நல்லாயனே, எனக்கென்றும் குறையில்லப்பா. ஏசப்பாவை பார்த்து, நோயில்லாத சுக வாழ்வு எனக்கு தந்தவரே, கரம் பிடித்து கடனில்லாம் நடத்தி செல்பவரே, பசுமையான புல்வெளியில் படுக்க வைப்பவரே, அமைதியான தண்ணீரண்டை நடத்தி செல்பவரே. சத்தமா என் மேய்ப்பரே நல்லாயனே, எனக்கென்றும் குறை இல்லப்பா. ஓ என் மேய்ப்பரே நல்லாயனே, குறை இல்லப்பா. புதிய உயிர் தினம் தினம் எனக்கு தருகிறீ, உம் பெயருக்கேற்ப பரிசுத்தமாய் நடத்தி செல்கிறீ. புதிய உயிர் தினம் தினம் எனக்கு தருகிறீ, உம் பெயருக்கேற்ப பரிசுத்தமாய் நடத்தி செல்கிறீ. என் மேய்ப்பரே ஜீசஸ், நீர் இருக்கும் போது எனக்கு ஒரு குறை இல்ல. என் மேய்ப்பரே இயேசுவே, எனக்கென்றும் குறை இல்லப்பா. நோயில்லா வாயை திறந்து சொல்லுங்க. கரம் பிடித்து கடனில்லாம் நடத்தி செல்பவரே, பசுமையான புல்வெளியில் படுக்க வைப்பவரே, அமைதியான தண்ணீரன் நடத்தி செல்பவரே, என் மேய்ப்பரே. வாயை திறந்து சொல்லுவோமா? என் நேசரே, ஓ என் நேசரே, ஆமென். எனக்கென்றும் குறையில்லை நீர் இருக்கும் போது என் மேய்ப்பரே இயேசுவே எனக்கென்றும் குறையில். நீங்க மட்டும் சொல்லுங்களேன் வாயை திறந்து. என்மே ஓ ஆமே எனக்கென்றும் ஆமே ஆராதனை ஆராதனை சத்தமாராதனை ஆராதனை என் அன்பர் இயேசுவுக்கே. ஜீசஸ் ஓ மகிமையுமக்கண்டோ எல்லா மாட்சிமை உமக்கண்டோ மகிமை உமக்கண்டோ மாட்சிமை உமக்கண்டோ துதியும் துதியும் ஸ்தோத்திரமும் தூயவர் உமக்கு. We praise you, Lord. துதியும் ஸ்தோத்திரமும் தூயவர் உமக்கன்றோ. ஆராதனை ஆராதனை ஜீசஸ் உம்மை ஆராதிக்கிறோம். இயேசுவே நீங்க மட்டும் சொல்லுங்களேன் வாயை திறந்து. ஓ ஆரா இன்னும் சத்தமா ஆராதனை உமக்கு ஆராதனை என் அன்பர் இயேசுவுக்கே, என் அன்பர் இயேசுவுக்கே. எப்போதும் இருக்கின்ற அப்பாவை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். பிறந்தது போல நான் இப்போ இருக்கல. பிறக்கும் போது குட்டியோண்டு இருந்தேன், இப்ப என்னை இவ்வளவு பெரிய ஆளா மாத்திட்டாரு. இங்க யாரும் அப்படிதான் எல்லாரும் சொல்லுவீங்க, நான் பிறக்கும் போது இருந்தது போல இப்போ இல்லை. எனக்கு வயசாகும் போது நான் இப்போ இருக்கிறது மாதிரி இருக்க மாட்டேன்.
நேற்று இருந்த என்னுடைய தாத்தா இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு இருக்க போற நான் நாளைக்கு இருக்க மாட்டேன். ஆனா என் ஆண்டவர், என் தெய்வம், அன்னைக்கு மோசேயை கொண்டு இஸ்ரவேலே உனக்கொப்பானவன் ஒருவரும் இல்லை என்று சொன்ன அந்த ஆண்டவர் அன்றைக்கு எவ்வளவு வல்லமையோடு இருந்தாரோ, எவ்வளவு மேன்மை உள்ளவராய் இருந்தாரோ, அதே போல இன்றைக்கும் எனக்குள்ளே கிரியை செய்ய வல்லமையுள்ள தெய்வமாயிருக்கிறார். ஆகவே சொல்லுவோமா, எப்போதும் இருக்கின்ற இனிமேலும் வருகின்ற எங்கள் ராஜாவே. சொல்லுவோமா, எப்போதும் இருக்கின்ற இனிமேலும் வருகின்ற எங்கள் ராஜாவே, உம் நாமம் வாழ்க, ஓ உம் அரசு வருக, உம் சித்தம் நிறைவேறுக. ஜீசஸ், உம் நாமம் வாழ்க, உம் அரசு வருக, உம் சித்தம் நிறைவே. உம் நாமம் வாழ்க, உம் நாமம் வாழ்க, உம் அரசு வருக, உம் சித்தம் நிறைவேறு. சத்தமாய் உம் நாமம் வாழ்க, உம் அரசு வருக, உம் சித்தம் நிறைவே. ஆராதனை உமக்கு மட்டுமே ஆராதனை. சத்தமாய் நீங்க மட்டுமே. ஓ என் நண்பரேசுவு. சந்தோஷமாய் சொல்லுவோமா, என் நண்பரேசுவு, ஓ மகிமையோ மகந்தோ, எல்லா மகிமையும் மாட்சிமையும் மகந்தோ, மகிமையோ மகந்தோ, மாட்சிமையும் மகந்தோ, துதியும் துதியும் ஸ்தோத்திரமும் தூயவரும் மகந்தோ, துதியும் உமக்கன்றோ. அப்படியே ரெண்டு கரங்களையும் பரலோகத்திற்கு நேராக உயர்த்தி ஆரா, இன்னும் சத்தமாய் சொல்லுவோமா? ஆராதனை. சிரிச்ச முகத்தோடு ஆரா. எல்லாரும் சொல்லுங்களேன் வாயை திறந்து. ஓ ஆராதனை யாருக்கு? யாருக்கு? என் நண்பர். ஓஹோ, உண்மையாதான் சொல்றீங்களா? என் நண்பர். இன்னும் சத்தமா, என் நண்பர். ஓ, சர்வ வல்லமை உள்ள நல்ல ஆண்டவரே, அப்பா பிதாவே, எங்கள் அன்பர் இயேசுவே, அன்பை எங்களுக்கு மொழியாக்கின எங்கள் நல்ல தெய்வமே, உம்மை உண்மையாய் துதிக்க ஆராதிக்க கர்த்தர் பாராட்டின கிருபை பெரியதப்பா. உம்முடைய கிருபையில இன்னும் வளர, உம்முடைய கிருபையில பலப்பட, உம்முடைய ராஜ்யத்திற்கு அவகாசிகளாய் மாற, எங்களை சார்ந்தவர்களை ஆயத்தப்படுத்த என் கர்த்தர் கிருபை செய்வீராக. இந்த ஆராதனையில ஏறெடுக்கப்பட்ட சகல துதிகன மகிமையும் உமக்கொருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே.